திருச்சிற்றம்பலம். விறன்மிண்ட நாயனாரினுடைய புராணத்தை இன்று சிந்தனை செய்ய இருக்கிறோம். இந்த சிவ அடியார்களை நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்தி சொல்றாங்க. சரி, இந்த நாயன்மார்களுடைய யார் யாரெல்லாம் நாயன்மார் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூன்று பேர் நாயன்மார்களாகவும் தொகையடியார்கள் ஒரு ஒன்பது பேராகவும் நமக்கு வந்து கிடைக்கப்படுது. சரி, இது எதுல இருந்து இந்த தரவுகள் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்திலிருந்து இந்த தரவுகளை எடுத்து இவர்கள் தான் நாயன்மார்கள், இவர்களுடைய வரலாறு இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, சேக்கிழார் எங்கிருந்து ரெஃபரன்ஸ் எடுத்தாரு? சேக்கிழார் எடுத்ததை நம்ம வந்து நாயன்மார்கள் வரலாறு சரித்திரம் அப்படின்னு படிக்கிறோம். சேக்கிழார் எங்க இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்தாருன்னா, ஏழாம் திருமுறையில சுந்தரமூர்த்தி நாயனாரால திருத்தொண்டத்தொகை அப்படின்னு ஒரு திருப்பதிகம் பாடப்பட்டது. அந்த பாடலை அடிப்படையாக கொண்டு அந்த பதிகத்துல வரக்கூடிய அடியார்களினுடைய சிறப்புகளை எல்லாம் வச்சுதான் இவர் இவர்கள்லாம் வந்து சிவனடியார்கள் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் தன்னுடைய பெரிய புராணத்துல இயற்றினார் அவர்களுடைய வரலாறு. அப்ப சிவ அடியார்களை நாயன்மார்களை குறிக்கக்கூடிய சரித்திரம் எங்க இருந்து நமக்கு கிடைச்சதுன்னா பெரிய புராணத்துல இருந்து நமக்கு கிடைச்சது. அவங்க பெரிய புராணத்துல யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அவர்களை தான் நம்ம நாயன்மார்கள்னு சொல்றோம். சரி, அந்த பெரிய புராணம் எப்படி உருவாச்சு அப்படின்னாக்கா திருத்தொண்டத்தொகை அப்படிங்கிற சுந்தரமூர்த்தி நாயனாரினுடைய ஒரு திருப்பதிகத்தை வச்சுதான் திருத்தொண்ட தொகையானது உருவாச்சு. சரி, இப்ப இந்த திருத்தொண்ட தொகை யாரால உருவாச்சுன்னா நம்ம விறன்மிண்ட நாயனாரால தான் உருவாச்சு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த விறன்மிண்ட நாயனாரினுடைய ஒரு சரித்திரம். அதோட இந்த சரித்திரத்துல நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அப்படின்னு சொல்லுவதை போல சைவம் வந்து அடியார்களுக்கு எந்த அளவுக்கு உரிமையை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இவருடைய சரித்திரத்தை பார்க்கிற பொழுது நமக்கு வந்து தெள்ள தெளிவாக விளங்கும். இப்ப நம்ம சரித்திரத்தை அப்படியே பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய கேரளால செங்கனூர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க அந்த ஊர் பகுதியை. செங்குன்றூர் அப்படிங்கிறது புராண பெயர், மலைநாடு. ஆனா இன்னைக்கு அதனுடைய பெயர் வந்து செங்கனூர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து சேர நாடாக விளங்குது. இன்னைக்கு வந்து கேரளாவுல இருக்கு. அந்த கேரளாவுல திரு அவதாரம் புரிந்தவர் தான் நம்ம விறன்மிண்ட நாயனார். ரொம்ப சிறப்பான ஒரு நாயன்மார் இவர். வேளாளர் குலத்தில் திரு அவதாரம் செய்திருக்கிறார் நம்ம நாயனார் விறன்மிண்டர். இவர் வந்து மலைநாட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு ஒரு திவ்ய தேசங்களாக தரிசனம் பண்ணிக்கிட்டே வர்றார். இவர் வந்து வேளாளர் அப்படிங்கிற காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா இவருடைய குடும்ப பின்னணியே வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியதாக இருந்தது. நல்ல ஒரு பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய ஊர்ல செல்வந்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார் இவர். அதனால என்ன பண்ணாருன்னா தனக்கு வேண்டியப்பட்டவங்க தன்னுடைய உறவினர்கள்ட்ட எல்லாம் அந்த நிலங்கள்லாம் கொடுத்து நீங்க எல்லாம் பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வழிபாட்டிலேயே முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அப்படியே ஒரு ஒரு திவ்ய தேசங்களுக்காக வந்து ஈசனை போற்றி புகழ்ந்து பாடுறது, அடியார்களுக்கு தொண்டு பண்றது, கோவில்ல வந்து கைங்கரியம் பண்றது, இப்படியே தன்னுடைய அஹ் திருத்தொண்டுகளை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருந்தார். அப்படியே வந்து ஒரு திருவாரூர்ல வந்தார். திருவாரூருங்கிறது சைவத்தின் மிக முக்கியமான ஒரு ஆலயம் அது. அந்த ஆலயத்துக்கு வந்தவர் தியாகராஜரை பார்த்துட்டு அங்கிருந்து போக மனமில்லாம சில காலங்கள் அங்கேயே தங்கிட்டு இருந்தார். திருவாரூர்ல ஒரு சிறப்பு ஒண்ணு உண்டு. என்னன்னா திருக்காவணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா தேவாசிரிய மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர். அது என்ன தேவாசிரிய மண்டபம் அப்படின்னாக்கா, தேவர்களுக்கெல்லாம் ராஜா யாருன்னா ஆரூர் அரசன் தியாகராஜ பெருமான். அப்ப தேவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளாகட்டும் இல்ல தங்களுக்குள் ஏற்படக்கூடிய வாக்குவாதங்கள், விவாதங்கள், பிரச்சனைகள், நல்லது கெட்டது இதெல்லாம் வந்து தியாகராஜர் முன்னாடி சொல்லுவாங்க. தியாகராஜரை சேவிக்கிறதும் ஆச்சு, அந்த தேவலோகத்துல என்ன நடந்தது அப்படின்ட்டு. இப்ப ஸ்கூல் போயிட்டு ஒரு குழந்தை வருதுன்னா உடனே அப்பா அம்மா, மேக்சிமம் அம்மா தான் இந்த கேள்வியை முதல்ல கேட்பாங்க. என்னன்னா இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன நடந்தது, எந்த டீச்சர் என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க, யாரோட வந்து நல்ல நட்பா இருந்தா, யாரோட விரோதமாச்சு, என்ன சண்டையாச்சு, இதெல்லாம் வந்து கேட்பாங்க இல்லையா. அதே மாதிரி அந்த குழந்தையும் ஸ்கூல் விட்டு வந்த உடனே அம்மா இந்த டீச்சர் இதை சொன்னாங்க, இந்த டீச்சர் என்னை திட்டினாங்க, இந்த டீச்சர் அடிச்சாங்க, இவன் என்னை வந்து கிள்ளிட்டான், இவன் வந்து என் பேனாவை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டான், தரமாட்டேன்னா, இப்படி எல்லாத்தையும் ஏ டு இசட் ஒண்ணு விடாம ஒப்பிச்சிரும். அது போல தியாகராஜர் அவருடைய ஓய்வு நேரத்துல தேவாசிரிய மண்டபத்துக்கு வந்தாருன்னா இந்திராதி தேவர்கள் எல்லாம் இந்திரனினுடைய தலைமை ஏற்று அங்க வந்து உட்காந்துருவாங்களாம். உட்காந்து அவரவர்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தியாகராஜர்கிட்ட உரையாடுவாங்க. இவர் வந்து இதை செஞ்சுட்டார், இவர் இதை பண்ணிட்டார், அவர் இதை பண்ணிட்டார், இப்படி எல்லாம் நல்லது கெட்டது எல்லாமே பகிர்ந்துப்பாங்க அங்க தியாகராஜர்கிட்ட ஒண்ணு விடாம. இப்ப நம்ம எப்படி அந்த குழந்தை ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே தாயார்கிட்ட எல்லாம் ஒப்பிக்குதோ அது மாதிரி தியாகராஜர்கிட்ட எல்லாம் ஒப்பிச்சிருவாங்க. அதுக்குதான் வந்து தேவாசிரிய மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அந்த இடத்துக்கு வந்து திருக்காவணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல இவர் வாழ்ந்த காலத்துல, யாரு நம்ம விறன்மிண்ட நாயனார் வாழ்ந்த காலத்துல, இப்பவும் அந்த இடம் அப்படியே தேவர்கள் வாழ்ந்த பகுதி அப்படியே இன்னமும் இருக்கு. இவர் வாழ்ந்த அந்த காலத்துல தேவாசிரிய மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த தேவாசிரிய மண்டபத்துல வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, சிவன் அடியார்கள் எல்லாரும் ஒன்று கூடி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டு இருந்தாங்களா, நல்ல விஷயம். இது சிவன் அடியார்கள்லாம் ஒன்று கூடுனாங்கன்னா என்ன நடக்கும்? சிவபெருமானை பத்தியும் சிவபெருமானினுடைய அருமை பெருமைகளை பத்தியும் அடியார்களினுடைய பெருமைகளை பத்தியும் இப்படி பேசிக்கிட்டு இருந்த காலம் அது. அப்போ வந்து என்னன்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த பக்கமா வரார். வந்த உடனே சிவனடியார்கள்லாம் வந்து ஒண்ணு கூடி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு விஷயம். ஒண்ணு, சிவனடியார்களை நம்ம வணங்கணும் ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, நம்ம வணக்கம் வைக்கிற பொழுது, நம்ம வணங்குகிற பொழுது அவர்களினுடைய உரையாடல் தடைபடக்கூடாது. அவர்கள் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துல உரையாடி கொண்டு இருக்கிறாங்க, அதனால நம்ம அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது. இன்னொன்னு வந்து என்னன்னா, சிவபெருமான வழிபாடு செய்வதுங்கிறது ரொம்ப எளிது, ஈஸியா வழிபாடு பண்ணிட்டு போயிடலாம். ஆனா சிவ அடியார்களை வழிபாடு பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால வந்து நம்ம அடியார்களுக்கு வழிபாடு பண்ற அளவுக்கு இன்னும் எனக்கு தகுதி வரல அப்படின்னு சுந்தரர் அவரை அவரையே சொல்லிக்கிறார். சுந்தரரே தன்னை வந்து சொல்லிக்கிறார், சிவ அடியார்களை வழிபாடு செய்யற அளவுக்கு எனக்கு இன்னும் தகுதி வரலையே, சரி அவங்களுடைய உரையாடலை நம்ம கெடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இருந்த இடத்திலேயே வணக்கம் வச்சுட்டு மானசீகமாக அடியார்களை வழிபாடு செய்துட்டு நேரா தியாகராஜரை பார்க்க போறார். இதை விறன்மிண்டர் பார்த்துட்டார். பார்த்த உடனே என்ன ஆச்சுன்னா, உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு. இங்க இத்தனை அடியார்கள் ஒன்று கூடி இறைவனுடைய திருவிளையாடல்களை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த அடியார்களை வந்து மதிக்காம அவன் பாட்டுக்கு போறானே அப்படின்னு அவன் என்ன பெரிய இதுவா அப்படின்னு சொல்லும் பொழுது சுந்தரருக்கும் இது காதுல விழுந்துருச்சு. இவனை வந்து சைவத்திலிருந்தே நான் வந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படிங்கிறார். இதுவும் சுந்தரர் காதுல வாங்கிட்டார். ஆனா வந்து எதுவும் வந்து ரியாக்டே பண்ணல. சரி நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்ப அந்த கூட்டத்துல இருக்க ஒரு அடியார் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்க பார்த்து பேசுங்க, அவர் யார் தெரியுமா, சுந்தரமூர்த்தி நாயனாருன்னு. யாரா இருந்தா என்ன, அடியார்களை வந்து வழிபடாம அவன் போறான்னா அப்புறம் அவனுக்கு என்ன மரியாதை கண்டி கிடக்குது, அவனை நான் சைவத்தில இருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்றார். திரும்பவும் சுந்தரருடைய காதுல விழுது. இன்னொரு அடியார் வந்து எந்திரிச்சு சொல்றாரு, சுவாமி அவர் வந்து தியாகராஜரினுடைய உற்ற தோழன், தியாகராஜர் என் தன்னுடைய நண்பன்னு சொல்லியிருக்காரு, அவரை போய் எப்படி சைவத்திலிருந்து ஒதுக்கி வைப்பீங்க? அடியார்களுக்கு புறம்பா ஒருத்தன் நடக்கிறான், அவனுக்கு வந்து ஒருத்தன் தோழனா இருப்பான்னா அப்ப அவனும் வந்து சைவத்துக்கு எதிரிதான், அதனால தியாகராஜரையே நான் வந்து சைவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்ட்டார்.
இது எங்கேயாவது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டா? எந்த இடத்துலயாவது இப்படி ஒரு சம்பவம் வந்து எங்கேயாவது நடந்து பார்த்துருக்கோமா? சிவபெருமான், அதாவது திருவாரூர் தியாகராஜர், அவரையே சைவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன்னு ஒரு மனிதர் சொல்றாருன்னா அது வந்து விறன்மிண்ட நாயனார் தான் சொல்றாரு. அடியார்களுக்கு விரோதமா சுந்தரர் செயல்படுறான், அந்த சுந்தரனுக்கு ஒருத்தன் நட்பு அப்படின்னாக்கா அது யாருன்னா திருவாரூர் தியாகராஜன். அப்படிப்பட்டவன் இந்த சைவத்துக்கு தேவையில்லை, நான் அவனையும் வந்து சைவ தியாகராஜனையும் சைவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லிட்டு அதோட நின்னாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்த சுந்தரனும் தியாகராஜனும் இருக்கிற இந்த திருவாரூர்ல இனி ஒரு நொடி கூட நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவாசிரிய மண்டபத்துல இருந்து புறப்பட்டு ஒரு பாட்டுக்கு நேரா வந்து கிளம்பி அவருடைய அடுத்த தல யாத்திரைக்கு போயிடுறார். இதெல்லாம் காதுல வாங்கின சுந்தரர் வந்து எதுவுமே பேசாம பேசவே இல்லை. நேரா தியாகராஜர்கிட்ட போறார். போயிட்டு இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, இது அடியார்களுக்கு அடியாரா நான் இருக்கணும், நான் வழிபாடு பண்ணணும் அடியார்களை, இதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு அனுமதி கொடுங்க, நீங்க தான் இதுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி தியாகராஜர்கிட்ட கேட்கவும், தியாகராஜர் அழகா ஒண்ணுமே சொல்ல ஒரே ஒரு வார்த்தை தான் எடுத்து கொடுக்குறாரு. என்னன்னா, தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன். இந்த வார்த்தைய திருவாரூர் தியாகராஜர் எடுத்து கொடுக்குறார். சுந்தரர் முத முதல்ல சிதம்பரம் வரும்போது என்ன பண்ணாருன்னா, ஆரூருக்கு வருக அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாரு. சிதம்பரம் நடராஜர் முடிச்சுட்டாரா? தியாகராஜர் என்ன அடி எடுத்து கொடுக்குறாருன்னா, தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன். இப்படி அடி எடுத்து கொடுத்த உடனே சுந்தரமூர்த்தி நாயனார் உடனே திருநீலகண்டத்து குயவனாருக்கு அடியேன், இல்லையே என்ன அதை ஏற்ப அடியேன்னா அவர் திருத்தொண்ட தொகையை பாடி முடிக்கிறார். அதுல வந்ததுதான் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அதாவது அவர் பாடினது அறுபது பேர் தான். அதாவது திருநீலகண்டத்துல ஆரம்பிச்சு திருநீலகண்டத்திலே முடிச்சுட்டாரு. திருநீலகண்டம்ங்கிறது ஒரு மகா மந்திரம், சரியா? திருநீலகண்ட குயவனாருக்கு அடியேங்கிறது தான் சுந்தரர் பாடினது. ஏன்னா தில்லைவாழ் அந்தணருங்கிறது சுந்தரர் சுந்தரர் பாடலை, இவர் அடி எடுத்து கொடுத்தார். யாரு? தியாகேச பெருமான் அடி எடுத்து கொடுத்தார். தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியாருக்கு அடியேன் அப்படின்னு திருவாரூர் தியாகராஜர் அடி எடுத்து கொடுக்க, திருநீலகண்டத்து குயவனாருக்கு அடியேன்னு முதல் பாட்டாக இவர் பாடினாரா சுந்தரர். முடிக்கும் போது என்ன முடிச்சாருன்னா, திருநீலகண்டத்து யாழ்ப்பாணருக்கு அடியேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டார். அப்ப ஆரம்பமும் திருநீலகண்டம், முடிவும் திருநீலகண்டம். திருநீலகண்டம்ங்கிறது ஒரு மகா மந்திரம். அதனால நம்ம வந்து எப்படி வந்து அருணாச்சலம் அருணாச்சலம்னு சொல்றோமோ அது போல திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய மகா மந்திரம், பஞ்சாட்சரத்திற்கு இணையான ஒரு மந்திரம். அதனால அதை வந்து எல்லாருமே சொல்லலாம். எந்த நேரங்காலங்கள் எதுவுமே அதுக்கு வந்து ஆஹ் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. எப்ப வேணா சதா சர்வ காலமும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
அப்படி அறுபது நாயன்மார்களை சுந்தரர் பாடினார். பிற்காலத்துல வந்தவர்கள் சேக்கிழார் பெருமான் உட்பட என்ன பண்ணாங்கன்னா, பெரிய புராணத்தை சேக்கிழார் பெருந்தகையார் இயற்ற பொழுது சுந்தரர், ஏன்னா இந்த திருத்தொண்ட தொகையை சுந்தரர் பாடினார், அதனாலதான் அவரை வச்சு ரெஃபரன்ஸா எடுத்ததுனால சுந்தரரை ஒரு நாயன்மாராக சேர்த்து சுந்தரரை ஈன்ற தாய் தந்தையர் இசை ஞானியாரையும் சடையனாரையும் சேர்த்து அறுபத்தி மூன்றாக நமக்கு சேக்கிழார் கொடுத்தார். அதோட தொகையடியார்கள் வருவாங்க, அவர்கள் தனி ஒன்பது பேர். ஆஹ் ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா நாயன்மார்கள் வரிசையில எழுபத்தி ரெண்டு பேர் வராங்க, தொகையடியார்கள் உட்பட சேர்த்து. சரியா? இது இப்படி இருக்க சுந்தரர் இந்த பதிகத்தை பாடி முடிச்சு அடியார்களை வழிபாடு பண்றார். இந்த விஷயம் அங்க இருக்கிற அடியார்களுக்கெல்லாம் தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா சுந்தரர் வந்து பிறவி எடுத்ததே திருத்தொண்ட தொகையை வந்து பாடி முடிக்கிறதுக்காக தான் சுந்தரர் பிறவி எடுத்தது. கைலாயத்துல இருந்து திரும்பி அவர் கீழே வந்து திரும்பி கைலாயத்துக்கு போறதுக்கு மெயின் ஒரே ஒரு காரணம் தான், வேற ஒரு காரணமும் இல்லை. திருத்தொண்ட தொகை பாடணும், அடியார்கள் பெருமை வந்து உலகறிய செய்யணுங்கிறதுக்காக அவதாரம் பண்ணவர் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார். இப்ப திருத்தொண்ட தொகை பாடியாச்சு, அடியார்கள்லாம் சுந்தரரை வழிபடுறாங்க, தியாகராஜரையும் வழிபடுறாங்க. இப்படி இருக்கிற பொழுது விறன்மிண்டர் வந்து திருவாரூர்ல இருந்து வெளில போயிட்டார். வெளில போயிட்டாரு. ஆனா அவருக்கு செய்தி வருது, இந்த மாதிரி திருத்தொண்ட தொகை பாடியிருக்காருன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவர் வந்து அவருடைய அந்த கோபமானது இன்னும் தணியல. சரின்னு அவர் அதை பத்தி எதுவும் பெருசா கண்டுக்கல. ஆனா கொண்ட கொள்கையில உறுதியா இருக்காரு. தியாகராஜரும் சுந்தரரும் வந்து சைவத்துக்கு புறம்பு அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறார் நம்ம விறன்மிண்டர். கொஞ்ச காலங்கள் போகும்போது எம்பெருமான் திரும்பி ஒரு திருவிளையாடலை விளையாடுறார். இங்கு என்னன்னா, இவருக்கு வந்து விரண்மிண்டருக்கு ஒரு பழக்கம், யாராவது அடியார்கள் வந்தாங்கன்னா அவர்களுக்கு அன்னம்பாளிப்பு பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுறது. ஆனா அவர்கிட்ட என்ன ஒரு கெட்ட பழக்கம்னு கேட்டீங்கன்னா, திருவாரூர்ல இருந்து வந்தேன்னு சொன்னாக்கா கையில இருக்க கத்தியை வச்சு தண்டிச்சிருவார். அது அவருக்கு ஒரு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட். திருவாரூருங்கிற வார்த்தையே அவர் காதுல விழக்கூடாது. அப்படிப்பட்டவர் விறன்மிண்டர். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மாறிட்டார். இவர் வந்து சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, ஒரு சிவனடியார் போல வேஷம் போட்டுக்கிட்டு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவர் வீட்டுல போய் நிக்கிறார். வீட்டுல போய் நின்ன உடனே ஆஹ் அவருடைய துணைவியார் விரண்மிண்டராரு விறன்மிண்ட நாயனாருடைய துணைவியார் தான் இருக்கிறாங்க. இது மாதிரி வந்து ஆஹ் நான் இது மாதிரி இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன், விரண்மிண்டாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா இவர் என்ன சொன்னாருன்னா, நான் இது மாதிரி சிவனடியார், நான் திருவாரூர்ல இருந்து வந்திருக்கேன், ஆஹ் இவர் விரண்மிண்டாரை பார்க்கணுன்ட்டு வந்தேன், இங்க அன்னம்பாளிப்பு உண்டு அப்படின்னாங்கன்ன உடனே ஆஹ் அந்த அம்மா ரொம்ப பயம். ஏன்னா திருவாரூர்னு தெரிஞ்சா இவர் வந்து கோவப்பட்டுருவாரேன்னு சொல்லிட்டு அடியாரை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பணிவா ஒண்ணு சொல்றாங்க, சுவாமி ஆஹ் எங்க வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் வெளில போயிருக்கார், அவர் வர நேரம்தான், நீங்க வந்து உள்ள வாங்க, அந்த ஆசனத்துல அமருங்க, நான் வந்து சாப்பாடு உங்களுக்கு பரிமாறுறேன். ஒரே ஒரு சிறு விண்ணப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய வீட்டுக்காரர் வந்து கேட்கும்பொழுது நீங்க என்ன ஊர்னு கேட்டா தயவு பண்ணி திருவாரூர்னு சொல்லிடாதீங்க, ஏன்னா அவருக்கு திருவாரூர்னா கண்டாலே பிடிக்காது, ஏதாவது வந்து ஆஹ் பக்கத்துல இருக்க கத்தியை வச்சு எடுத்து ஆஹ் தண்டிச்சிருவார் அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன், நான் வந்து பொய்யெல்லாம் சொல்லி எனக்கு என் வாழ்நாள்லே பழக்கமே கிடையாது, அதனால நான் என்றுமே உண்மையைத்தான் சொல்லுவேன், பொய் சொல்லுங்கிற அவசியம் எனக்கு ஒரு துளியும் இல்லை. நீ வேணா ஒண்ணு பண்ணு, உன் வீட்டுக்காரர் கத்தி வச்சிருக்காருன்னு சொல்றீல்ல, அந்த கத்தியை மட்டும் அவர் எப்பயும் வைக்கிற இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ, போதும், பாக்கி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறார். சரி வாங்க பரிமாறுற, சாப்பாடு போடுறேன் பரிமாறலான்னு உடனே, இல்ல இல்ல பெண்கள் தனியா இருக்க வீட்டுல எல்லாம் நான் வரமாட்டேன், நான் வாசல்லே உட்காந்துருக்கேன், உங்க வீட்டுக்காரர் வரட்டும், நான் வந்த உடனே அவரோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றேன்னு இவர் வந்து வாச திண்ணையிலேயே உட்காந்துட்டார். விரல் மிண்டார் அங்கிருந்து வந்த உடனே ஒரு அடியாரை பார்த்த உடனே அடியாருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை விழுந்து வணங்கி நமஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு வீட்டு உள்ள பாத பூஜை பண்ணி கூப்பிட்டு ஆசனம் போட்டு அமர வச்சுட்டார். அமர வச்சுட்டு த பொண்ணு மனைவி கிட்ட சொல்றாரு, அம்மா அடியாருக்கு சாப்பாடு போடணும்னு. அந்த அம்மா ரெண்டு பேருக்கும் இலை போட்டு, அடியாருக்கும் சரி விரல் மிண்டாருக்கும் சரி இலை போட்டு உணவெல்லாம் பரிமாற போறாங்க. அப்ப வந்து விரல் மிண்டார் சும்மா பேச்சு கொடுக்குறாரு, சுவாமி எந்த ஊரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் சோழ தேசத்துல இருந்து வரேன் அப்படின்னு ஒண்ணு. சோழ தேசத்துல எந்த ஊரு அப்படின்னு ஒண்ணு, தியாகராஜ பெருமான் குடி என்று இருக்கக்கூடிய ஆரூர் அப்படின்னு ஒண்ணு. என்னது ஆரூரா? அடியார்களுக்கு புறம்பான ஒரு ஊர்ல இருந்தா வந்திருக்க, உன்னை தண்டிக்காம விட்டேன்னா அது எனக்கு மிகப்பெரிய குற்றமா போயிடுமேன்னு சொல்லிட்டு எங்க பக்கத்துல இருக்க கத்தி வாள் எங்கன்னு தேடும்போது அது கொஞ்சம் தள்ளி இருக்கு. உடனே அந்த வாளை எடுக்கலான்னு சொல்லி முயற்சி பண்றாரு. அந்த நேரம் சிவ சிவனடியார் என்ன பண்றாருன்னா கிளம்பி வாசல்ல குடுகுடுன்னு ஓடுறாரு. இவர் வந்து வாளை எடுத்துட்டு இங்க எங்கடா இருந்த அடியாரை காணும்னு பார்த்தா அவர் ஓட ஆரம்பிச்சிட்டார். சரி உன்னை இன்னைக்கு நான் வந்து விடுறதா இல்லைன்னு சொல்லிட்டு இவரும் அவரை தரத்திக்கிட்டே ஓடுறாரு. தரத்திக்கிட்டே ஓட என்ன ஆகுதுன்னா ரொம்ப பல மைல் தூரம் ஓடி வந்துட்டாங்க ரெண்டு பேரும். ஓடி வந்து வந்த அடியார் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நின்னுட்டார். நின்ன உடனே இவர் விரன் மிண்டாருக்கு ஒரே சந்தோஷம், அப்பா இதுக்கு மேல இவனால ஓட முடியல, இன்னைக்கு இவனை இப்படியே தண்டிச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு கத்தியை அப்படியே சொல்லிட்டு சொல்றாரு, நீ வந்து ஆஹ் இதுக்கு மேல ஓட முடியல உன்னால, இன்னைக்கே வந்து உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன், அடியார்களுக்கு புறம்பான ஊர்ல இருந்து வந்த உன்னை தண்டிக்காம விடமாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே நீ வந்து அப்பதான் வந்து சிவனடியார் சொல்றாரு, நீ நிக்கிற இடம் எந்த இடம்னு தெரியுதா அப்படின்னார். எந்த இடம் அப்படின்னு உடனே, நீ சொன்னிய சிவனடியார்களுக்கு புறம்பான ஒரு ஊர் அப்படின்னு, அந்த திருவாரூர் எல்லைக்குள்ளதான் நீ இருக்கிற, உன்னை திருவாரூர் வரையும் கூட்டுட்டு வந்துட்டேன் நான், இப்ப சொல்லு, திருவாரூர் மண்ணையே மிதிக்க மாட்டேன்னு சொன்ன, சிவனடியார்களுக்கு எதிரானவர் தியாகராஜர் சுந்தரர்னு சொன்ன, திருவாரூரே சிவனடியார்களுக்கு எதிரான ஊர்னு சொன்ன, இப்ப வந்து என்ன பண்ற, திருவாரூர் உள்ளதான் நீ நிக்கிற அப்படின்னு உடனே விரல் மிண்டாருக்கு சுத்தி முத்திலும் பாக்குறாரு. அப்பதான் அவருக்கு புரியுது, கடைசியில இவரை திரத்திட்டு வந்து நம்ம திருவாரூர் மண்ணை மிதிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து என்னன்னா, இதுக்கு மேல வந்து நம்ம உயிர் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, நீ நல்ல ஒரு காரியம்தான் பண்ணியிருக்கிற, என்னை வந்து திருவாரூர் மண்ணை மிதிக்க வச்சிருக்கிற, ஆக்சுவலா உன்னை தண்டிக்கணும்னு தான் நான் வந்தேன், ஆனா இது வந்து எனக்கான தண்டனை தான் இன்னைக்கு எனக்கு கிடைச்சது. எப்ப இந்த அடியார்களுக்கு புறம்பான தியாகராஜரும் சுந்தரரும் இருக்கக்கூடிய இந்த ஊர்ல மண்ணுல நான் மிதிச்சிட்டேனோ அதுக்கப்புறம் எனக்கு இந்த ஊர்ல வாழ்வதற்கு ஆஹ் இந்த உயிரோட வாழ்றதுக்கு எந்த தகுதியும் இல்லை, அதனால என்னுடைய வாழ்க்கையை நான் இதோட முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு தாங்க வச்சிருக்க கத்தியை எடுத்தே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தன்னுடைய கழுத்தை வந்து வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற பொழுது கழுத்தை வந்து வெட்ட போறாரு. வெட்ட போகும்போது அந்த கத்தியானது மாலையா மாறி அப்படியே அவர் கழுத்துல பூ மாலையாக மாறி அவர் கழுத்துல விழுது. உடனே என்னடா அது கத்தி பூ மாலையா மாறி விழுதுன்னு சொல்லிட்டு எதிர்த்தாப்புல பார்த்தா எதிர்த்தாப்புல தியாகராஜர் வந்து அந்த சிவனடியார் தியாகராஜராக அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா காட்சி கொடுக்கிறார். பக்கத்திலேயே சுந்தரமூர்த்தி நாயனாரும் இருக்கிறார். அப்போ வந்து தியாகராஜர் சொல்றார் என்னன்னா, இந்த பாரு விரல்மிண்டா, நீ வந்து அடியார்கள் மீது கொண்ட பக்தியும் பாசமும் வந்து ரொம்ப அளவு கடந்தது, அதனாலதான் நீ வந்து என்னையே வந்து ஆஹ் சைவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன்னு சொன்ன. இந்த அளவுக்கு ஒரு பக்தியும் பாசத்தையும் வேற ஒருத்தர்கிட்ட இருந்தும் நான் வந்து பார்த்ததில்ல. அப்படி வந்து அடியார்கள் மீது அன்பும் காதலும் கொண்டவன் நீ, அதனால வந்து சிவகணங்களினுடைய தலைவனாக உன்னை வந்து நியமிக்கிறான். பல ஆண்டுகள் வந்து இந்த பூலோகத்துல நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நீ இறுதியில வந்து சிவபூத கணங்களுடைய தலைவனாக பொறுப்பேற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க தே இவரை வந்து விரண்மிண்டரை தியாகராஜர் வாழ்த்துறார். வாழ்த்திட்டு அதோட வந்து தியாகராஜர் கைலாயத்துக்கு போக விரல்மிண்டார் இதுக்கு பிறகு நான் திருவாரூர் மண்ணையே மிதிக்க மாட்டேன்னு சொன்ன என்னை வந்து திருவாரூர் மண்ணை மிதிக்க வச்சு சிவபூத கணங்களுக்கு தலைவனாக கூடிய சிவா கணபதிங்கிற பட்டத்தையும் கொடுத்ததுனால இந்த திருவாரூர் மண்ணை இனிமே நான் தாண்ட மாட்டேங்கிற முடிவுக்கு வந்துடுறாரு. எந்த மண்ணை மிதிக்க மாட்டேன்னு சொன்னாரோ அந்த மண்ணுல இருந்துகிட்டே நான் இனிமே இந்த மண்ணை தாண்ட மாட்டேங்கிற முடிவுக்கு வந்துட்டு தன் வாழ்நாள் இறுதி வரையிலும் வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் தியாகராஜருக்கும் திருவாரூர்ல இருக்கக்கூடிய அடியார்களுக்கும் தொண்டு செஞ்சுட்டு திருவாரூர் தியாகராஜரே கதி, பூங்கோயிலே கதி, ஆரூர் அடியார்களே கதின்னு வாழ்ந்தார் நம்ம விரல்மிண்டர். சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு எம்பெருமானோட இரண்டரை கலந்து சிவபூதகணங்களினுடைய கணநாதராக, கணத்தலைவனாக, கணபதியாக பொறுப்பேற்றார் நம்ம விறன்மிண்ட நாயனார். திருத்தொண்ட தொகையில விறன்மிண்டற்கு அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாரால சிறப்பித்து பாடப்பட்டவர் நம்ம விறன்மிண்ட நாயனார். அவருடைய குரு பூஜையானது சகல சிவாலயங்கள்லயும் ரொம்ப சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டாலும் திருவாரூர்ல ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டது நம்ம விறன்மிண்ட நாயனாருடைய குரு பூஜை. ஏன்னா அவருடைய திருவிளையாடல்கள் ரொம்ப ஈசன் வந்து அவர்கிட்ட ரொம்ப அதிகமான திருவிளையாடல் பண்ணியிருந்தார். அதாவது சைவம் வந்து அடியார்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு உரிமை, திருவாரூர்ல இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமானையே நான் சைவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கான உரிமைய சைவம் மட்டும்தான் அடியார்களுக்கு கொடுத்திருக்கு. வேற பிற சமயங்கள்ல அடியார்களுக்கு இந்த ஒரு பாக்கியம் இருந்ததா என்னங்கிறது தெரியல. அப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆஹ் ஒரு இதை கொடுத்தவர் நம்ம விறன்மிண்ட நாயனாரும் சரி, நம்ம சைவ சமயமும் சரி. அப்படிப்பட்ட விறன்மிண்ட நாயனாரினுடைய குரு பூஜையை இன்னைக்கு சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கு இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். விறன்மிண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மிக்க நன்றிங்கய்யா.
ஆஹ் சிவராஜன்ஜி ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.